கர்த்தர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கலாம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திற்குரிய விசுவாசிகளுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை, உங்களுக்கு வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, அது நிறைவேறியும் இருக்கிறது என்று சொல்லி இங்க சொல்லுகிறார். என்ன வாக்குத்தத்தம்? இதே ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல பாருங்க. அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தை கவனிச்சிங்களா? சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். உண்மையாகவே நம்ம அநேகர் நினைக்கிறோம் நம்ம தான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லி. அது உண்மை அல்ல. அவர் நம்மை உலக தோற்றத்துக்கு முன்னாடி முன்குறித்து ஏற்ற வேளையில் நம்ம பெயர் சொல்லி அழைத்து நம்மை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்போ இது ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, நீங்க என்னுடைய பிள்ளையா இருப்பீங்க, நான் உங்க தேவனா இருப்பேன். இன்னும் கூட மேல பாருங்க, பதினாறாம் வசனத்துல அஹ் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி உலாவி, அதாவது பழைய ஏற்பாட்டுல யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனத்துல சொல்லப்பட்ட வசனத்தை பவுல் மேற்கோள் எடுத்து காமிக்கிறாரு. உள்வாசம் செய்கிறவரா இருக்கிறார், உலாவக்கூடியவரா இருக்கிறார், வாசம் பண்ணக்கூடியவரா இருக்கிறார். இவைகள்லாம் தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களாய் கொடுத்திருக்கிறார், அதை நிறைவேற்றி விட்டார். இதை நாம் காத்துக் கொள்வதற்கு நிபந்தனை இருக்கிறது. அந்த நிபந்தனை தான் நம்ம முதலாவது வசனம் வாசித்தோம். ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒண்ணுல என்ன சொல்றாரு? இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிட்டாரு. இப்ப நிபந்தனை நம்ம காத்துக்கொள்ளணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்கணும். நம்ம மாம்சத்துல இந்த உலகத்திற்குரிய எல்லா பாவ பழக்கத்துக்கும் விலக்கி நம்முடைய மாம்சத்தை, சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஆவியில நம்முடைய சிந்தையிலையும் எண்ணங்களிலும் வரக்கூடிய நோக்கங்கள் தவறா இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம எடுத்து எடுத்து போட வேண்டும். மாம்சத்தின் பாவத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். ஆவியிலிருந்து வரக்கூடிய பாவத்தை தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். காத்துக்கொள்வது மாத்திரமல்ல, அதை விட்டு அடுத்த வரியை பாருங்க, நீங்க நன்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்தணும். அடுத்தது சொல்றாரு, பரிசுத்த நம்மை பரிசுத்தமாக்கும்படி தேவ பயத்தோடு பூரணப்படுத்தணுமா. முழு பூர்ணமாய் நம்மளால ஆக முடியாது. தேவனுடைய வருகையில அவர் எடுத்துக்கொள்ளும் போது முழு பூர்ணமாய் நம்ம என்ன செய்வோம்? ஒரு நாள் முற்றிலுமாய் நாம் முழுமையா ரட்சிக்கப்படுவோம். ஆனால் அனுதின வாழ்க்கையில இந்த பாவ உலகத்துல ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் மெருகேற்றிக் கொண்டே வரணும். அதுதான் பவுல் சொல்றார். ஆகையால் வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்றி விட்டார். நம்மளுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். உள்வாசம் செய்கிறார், உலாவுகிறார் நம்மோடு கூட. ஏதேன் தோட்டத்துல உலாவினதை காட்டிலும் நம்மிடத்துல உலாவிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஆனா நிபந்தனை என்ன? நம் ஆவியிலும் மாம்சத்திலும் பரிசுத்தத்தை, ஆவிலும் மாம்சத்திலும் பாவத்தை விட்டு, பாவ சிந்தனையை விட்டு பரிசுத்தத்திலே வளர்ந்து வர தேவன் பிரியமா இருக்கிறார். ஆக நாம் வளர்ந்து வர கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தங்கள் படியே நம்மோடு கூட உலவா உலாவி உள்வாசம் செய்து நம்முடைய தேவனா இருக்கிறார். ஆகையால் இப்பேற்பட்ட இந்த பாக்கியத்தை பெற்ற தேவ ஜனமா இருக்கக்கூடிய நாம் அவர் எதிர்பார்க்கக்கூடிய நிபந்தனையோடு கூட வாழ்ந்து இந்த உலகத்தை ஜெயிக்க அவருடைய பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களுக்கு எல்லா கிருபைகளையும் கொடுப்பாராக. அவருடைய நாமம் மகிமைப்படட்டும்.